வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களின் ஊடகம் ஜீவா டுடே. ஆன்மீக பேச்சாளர் suki sivam சமீபத்தில் ஆதீனத்தினுடைய அந்த விபத்து அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு திட்டமிட்ட சதியாக நடைபெற்றிருக்கிறது, அந்த விபத்தின் மூலமாக அவர் எவ்வளோ ஒரு மத பதட்டத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறாருன்னு ஆன்மீக அறிஞரான suki sivam அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லை, அவர் இந்த பார்லிமெண்ட்டுங்கிற கான்செப்டை அறிஞர் அண்ணாவினுடைய கோட்பாட்டின் வழி நின்று இந்த இந்தியாங்கிற அமைப்பு ஒரு கூட்டாட்சி தத்துவம், மாநிலங்களால் உருவானது, ஒன்றிய அரசுங்கிறது மாநில அரசுகள் இல்லைன்னா இல்லை போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். அது உச்சகட்டமாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ராஜ்பவனில் முதலமைச்சர் இனிமே அங்கே அலுவல் பணியை பார்க்கணும், அது சிஎம் ஆஃபீஸாக மாறும் ராஜ்பவன் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் பதிவு செய்கிறார். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு, அதாவது தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா பேசிய நுட்பமான மாநில சுயாட்சி அரசியலை துணிச்சலாக ஒரு ஆன்மீக அறிஞர் பேசியிருப்பதுங்கிறது மிகப்பெரிய வெற்றி. தமிழ்நாடு எந்த அளவுக்கு சமூக நீதி, மாநில சுயாட்சி இதில் ஒரு மிகப்பெரிய மாநிலமாக இருக்கிறது. இன்று ஒரு சைவ அறிஞர், ஆகம அறிஞர்கள் முதற்கொண்டு திராவிட அரசியலை பேச வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது. அதுதான் இயற்கையான அரசியல், அதுதான் இயற்கை நீதி, சமூக நீதியை பேசுது. ஆன்மீகவாதிகளுக்கும் சமத்துவத்தை பேசுது, ஆன்மீகவாதிகளையும் அது அதை நோக்கி ஈர்க்க வைக்குது. இது எந்த அளவுக்கு காலத்திற்கும் ஏற்ற ஒரு அற்புதமான அரசியலை அண்ணா பேசியிருக்கிறார் என்பதை உணர்த்தும் வண்ணம் suki sivam பேசியிருக்கார். முதல்ல இந்த madurai adheeenam போன்றவர்கள் அவர்கள் ஆதீன மரபின் தொடர்ச்சியாக இல்லை, முழுக்க முழுக்க ஒரு வலதுசாரிகளுடைய கைப்பாவையா இருக்காருன்னு பலரும் விமர்சனம் வச்சிருக்கிறாங்க. இப்ப சுகிசிவமும் அதான் சொல்லியிருக்கிறார். அவர் பார்த்து சொல்லியிருக்காரு, எப்பவுமே விபத்துங்கிறது, விபத்து ஒருத்தனை அடிச்சு தூக்கணும்னு ஒருத்தன் முடிவு பண்ணிட்டானா, அவன் சைக்கிளில் வரானா இவன் கார்ல வந்து அடிப்பான், குறைந்தபட்சம் பைக்கில் வந்தாலும் அடிச்சு தூக்குவான். அவன் பைக்கில் வர்றானா இவனை அடிச்சு தூக்க போறவன் சைக்கிளில் வருவானா? யோசித்து பாருங்க. இவர் போன காரு பெரிய காரு, வந்த காரு சின்ன காரா இருக்கு. அது எப்படிங்க ஒரு சின்ன காரு பெரிய காரை அடிச்சு தூக்கும் அப்படிங்கிற பேசிக் சயின்ஸோட கேட்கிறார். ஒருத்தன் என்னை கொல்ல வரானா என்னை விட அவன் ஆயுதம் மிக்கவனாகவும் வலிமை மிக்கவனாகவும் என்னை விட பெரிய வாகனத்தில் வர்றதானே அடிக்க முடியும். நடந்து போறவனை சைக்கிள்லையோ பைக்லையோ வரவன் அடிச்சு தூக்க முடியும். பைக்கில் வரவனையும் கார்ல வரவன் நடந்து வரவன் மோதி ஜெயிக்க முடியுமா? அப்ப இந்த அடிப்படை சயின்ஸ்ல இருந்து நீங்க பாருங்கன்னு suki sivam அவர்கள் வந்து பேசியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஆன்மீகம்ங்கிற பேர்ல இந்துத்துவ சிந்தனையை நீங்க பரப்புறீங்க, ஆனால் உண்மையில் சைவ சமய பற்றாளர்கள், ஆன்மீக சிந்தனையாளர்கள் தந்தை பெரியாருடனும் திராவிட இயக்கத்துடனும் நெருக்கமா இருந்தாங்க. அவர்கள் இந்து சமய அறநிலைத்துறை குறித்து பேசிய கருத்துக்கள் என்ன?
இந்து சமய அறநிலைத்துறை எப்படி செயல்படணும்னு குன்றக்குடி அடிகளார்ல இருந்து பல சைவ ஆதீன அறிஞர்கள் பேசியது என்ன அப்படிங்கிறது suki sivam சொல்றார். இதை யாரோ ஒரு திராவிடர் கழக, திராவிட முன்னேற்ற கழக, கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் பேசினா இவங்கெல்லாம் நாத்திகர்கள், இவங்கெல்லாம் கோவிலுக்கு எதிரானவர்கள் எதையாவது பேசிடுவாங்க வலதுசாரிகள். ஆனால் suki sivam பேசுறார். சுகிசிவத்தை விமர்சிப்பவர்கள் அவர் அளவுக்கு ஆன்மீக அறிவு இருக்கா? சைவம்னா என்ன, வைணவம்னா என்ன, அத்வைதம்னா என்ன, துவைதம்னா என்ன, விசிஷ்டாத்வைதம்னா என்ன, ஏன் ஒய் கோடு எதுக்கு, நடுவுல கோடு எதுக்கு, பட்டை எதுக்கு, இதுக்கான விளக்கங்கள். வட இந்திய ராமாயணம் வேற, தமிழ்நாட்டு ராமாயணம் வேற, வால்மீகிக்கும் நம்ம எங்க என்ன வித்தியாசம், துளசிதாசருடைய கான்செப்ட் என்ன, இப்படி எல்லா விஷயத்திலையும் பகுத்து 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 ஆன்மீகத்தை எல்லா கோணங்களிலும் பேசக்கூடியவர். ஆன்மீகத்தில் உள்ள நாத்திகத்தை பற்றி பேசுவார். இவர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய சனாதன தர்மம், அதில் ஏற்படுத்திய கடவுள் மறுப்பு, சனாதன எதிர்ப்பு, சித்தர் மரபு முழுக்க ஏன் பார்ப்பன எதிர்ப்பாகவும் ஆரிய எதிர்ப்பாகவும் வடவர் எதிர்ப்பாகவும் இருக்கு. ஆன்மீகத்துக்குள்ள போய் அரசியல் பேசுவார். அது திராவிட அரசியலா இருக்கும், இடதுசாரி அரசியலா இருக்கும், சமத்துவ அரசியலா இருக்கும். ஆன்மீகத்துக்குள்ள நின்று பெரியார், அம்பேத்கர், மார்க்சின் நின்று சமத்துவ அரசியல் பேசுவது வேற. சுகிசிவத்தினுடைய பாணி நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவர் கற்றறிந்த ஆன்மீகத்துக்குள் நடந்த சமத்துவ அசத்துவ போராட்டங்கள், அதுக்குள் நடந்த வடவர் தெற்கு, ஆன்மீகத்துக்குள்ளேயும் வடக்கு தெற்கு சண்டை இருக்குல்ல, இதையெல்லாம் அவர் பேசுவார். ஆன்மீகத்துக்குள்ள ஆரியர் தமிழர், ஆரியர் திராவிட சண்டைகள் இருக்குல்ல, அதை பத்தி பேசுவார். ஆதாரத்தோடு பேசுவார், இலக்கிய அறிவுடன் பேசுவார், புராண இதிகாச காப்பியங்கள் அறிவோடு. காப்பியங்கள்னா என்ன, எது எது காவியங்கள் ஆச்சு, எதையெல்லாம் காப்பியமாக்குனா, எதுல மறுமையை பற்றி பேசாத சமண மத பௌத்த ஆசீவக மதங்கள், மறுமையை மட்டுமே முதன்மைப்படுத்திய சனாதன மதங்கள், அதுல வடக்குக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள வேறுபாடு, இப்படியெல்லாம் பேசக்கூடிய அறிவாளி suki sivam. அந்த suki sivam சொல்லியிருக்காரு, இந்து சமய அறநிலைத்துறை குறித்து குன்றக்குடி அடிகளார் பேசிய கருத்தை எடுத்து சொல்லி, இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறையை ஒரு குறிப்பிட்ட வகுப்பார் மட்டும் உண்டியல்ல மட்டும் காசை போடுங்கோ, அந்த காசை எங்க வீட்டுக்கு வேணும்னு கேட்கிறாங்க அப்படிங்கிற அரசியலை அவர் பேசியிருக்காரு. இது திமுகவோ திகாவோ மதிமுகவோ கம்யூனிஸ்டோ பேசலாம். அவர் சொல்றாரு, இந்து மதம் எல்லோருக்குமானது. பார்ப்பனரிலிருந்து உங்களுக்கு பிள்ளைமாறு, கோனாறு, உடையாறு, அருந்ததியர், ஆதி திராவிடர், வண்ணார், நாவிதர்னு எல்லாரும் இந்துக்கள் தானே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி. அப்ப எல்லோருக்கும் சொந்தமான அந்த கோவில் இருக்கணும். ஆனா நீ வந்து என்ன ஆசைப்படுற, குறிப்பிட்ட ஜாதிக்காரனுக்கு அந்தந்த கோவில் வேணுங்கிற, அதுவும் பெரிய கோயில்கள் ஃபுல்லா குறிப்பிட்ட ஜாதிக்காரன் மட்டுமே வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. அதான் நிர்மலா சீதாராமன் வந்து நீங்க பணத்தை எங்க போடணும், ஐயர் தட்டுல போடுங்க, உண்டியல போடாதீங்க, தட்டுல போடுங்க, தட்டுல போடுங்கன்னு ஓப்பனா மைண்டு வாய்ஸ்ன்னு நினைச்சு சத்தமாவே பேசிட்டு போனாங்க. அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லும் விதமாக suki sivam சொல்கிறார், நீ உண்மையில் கோவிலுக்கு பணம் வரணும்னு நினைக்கல, அக்ரஹாரத்துக்கு பணம் வரணும்னு நினைக்கிற அப்படிங்கிற அந்த அரசியலை நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் அந்த கோவிலை கையகப்படுத்துகிற முயற்சியில் இருக்கிறாங்க. இந்து அறநிலைத்துறை ஒழியணும்னு நினைக்கிறாங்க. அவருடைய நோக்கம் அதுதான் என்பதை பெரியாரிஸ்ட் சொல்லல, ஆன்மீக அறிஞராக இருக்கின்ற suki sivam சொல்றார். அவருக்கு ஆன்மீகம் காப்பாற்றப்படுதுங்கிற நம்பிக்கை இருக்கு.
ஹெச் ராஜா, நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் என்ன சொல்றாங்க? ஐயர் தட்டுல போடுங்கிறீங்க, இந்து அறநிலைத்துறை இந்துக்களுக்கு விரோதமா இருக்குங்கிறீங்க. இவர் இல்ல, இந்து அறநிலைத்துறை தான் இந்துக்களை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. அதை கலைச்சிட்டா ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரன் மட்டும் எல்லா கோவிலையும் அனுபவிக்கக்கூடிய இது வரும், கேட்பாரற்று போயிரும். அரசின் கட்டுப்பாட்டில் அது வேணும். அரசின் கட்டுப்பாட்டில் இருந்தால்தான் நீங்கள் அதில் பல்வேறு சீர்திருத்தங்களை செய்ய முடியும். பெண்களை ஏன் நுழையக்கூடாதுன்னு கேட்க முடியும், ஒடுக்கப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் ஏன் வரக்கூடாதுன்னு கேட்க முடியும். தனியார்கிட்ட போயிட்டு அப்படி கேட்க முடியாது. அப்போ கோவில் கணக்கு காட்டுறதுலேருந்து எல்லாமே அதில் தான் பண்ண முடியும். கணக்கு காட்டுற பணத்துலேருந்து இந்துக்களுக்கு சேவை செய்யறது கூட அரசின் துறைக்கிட்ட இருந்தால் தான் வரும். அப்போ இவங்க இந்து அறநிலைத்துறை வேணான்னு நினைப்பவர்கள் உண்மையில் இந்துக்களுக்கு சாதகமாக செயல்படுறாங்களா? இல்லை. அதைத்தான் suki sivam சொல்றாங்க. நீங்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும் வாழணும்னு நினைக்கிறீங்க, ஒட்டுமொத்த இந்து மதமும் வாழணும்னு நினைச்சா இந்து சமய அறநிலைத்துறை வேணும் அப்படிங்கிறார். இப்போ madurai adheeenam போன்றவர்கள்லாம் முழுக்க முழுக்க ஒரு இந்துத்துவ அமைப்பின் செயல்பாடு. அவர் பேட்டி கொடுக்கும் போதே பின்னாடி இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சியெல்லாம் நிற்கிறாங்க. நின்றுட்டு அவங்க சொல்லி சொல்லி குல்லா வச்சிருந்தவன் முஸ்லீம்னு சொல்லு அப்படி ஒரு மத துவேஷத்தை தூண்டி விடுறாங்க. ஆனால் பழைய மதுரை ஆதீனம்லாம் முஸ்லீம்களை ஆற தழுவி குரானை அவர்கள் முன்னாடி பாடி காமித்து ஒரு மத நல்லிணக்கத்தை, சைவத்துக்கும் இஸ்லாத்துக்கும் உள்ள ஒற்றுமை அப்படி பேசி மத நல்லிணக்கத்தை வளர்த்தவங்க, சமூக பதட்டம் வந்துவிடக்கூடாதுன்னு நினைச்சவங்க. ஒரு முஸ்லீம் வெறுப்புங்கிறது ஒரு சைவ மடாதிபதிக்கும் எதிரானதுதான். ஒரு முஸ்லீம் மதத்தையும் இஸ்லாத்தையும் ஒருத்தன் படிச்சு பேசினா அது சைவத்திற்கு எதிரானதான். ஏன்னா சைவம் என்பது சமத்துவத்தை போதிக்குது, இஸ்லாம் சமத்துவத்தை போதிக்குது, என்னுடைய கருத்துக்கள் எல்லாம் ஒன்று போது இப்படி பேசினவங்க தான் madurai adheeenam. ஆனா இவர் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் கொலகாரன், முஸ்லீம் கொல்லி பண்ணி வந்துட்டான், ஐயோ தொப்பி வச்சவன், ஐயோ தீவிரவாதி, பாகிஸ்தான்லேருந்து எனக்கு கொல்ல வந்துட்டான், இவரை கொல்றதுக்கு ஒருத்தன் பாகிஸ்தான்லேருந்து வர்றான், இப்படியெல்லாம் பேசி ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணி இந்த அரசு சரியில்லை, இந்த கவர்மெண்ட் சரியில்லை, இந்த திமுக அரசுல இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்து மடாதிபதிக்கு ஐயோ என்னை கொல்ல பார்க்குறாங்க, இது முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் நிறைய சலுகை தருது, முஸ்லீம் கிறிஸ்டின் கொடுத்தா கேஸை எடுத்துக்குவாங்க, எங்களை மாதிரி இந்துக்கள் கொடுத்தா கேஸ் எடுத்துக்க மாட்டாங்கன்னு இஷ்டத்துக்கு உண்மைக்கு மாறான தகவல். suki sivam இதில் இன்னொன்று சொல்லியிருக்காரு, RSS என்ன மாதிரியான உண்மைக்கு மாறான கதைகளை பரப்புதுன்னு. வாட்ஸ்அப் மூலமா பள்ளிவாசலுக்கும் சர்ச்சுக்கும் கரண்ட் பில்லு குறைவா கட்டுறாங்களாம், ஆனா இந்து கோவிலுக்கு கரண்ட் பில்லை அதிகமா வச்சுக்கிறாங்களாம். இது வந்து அவர் suki sivam சொல்றாரு, எப்படா இப்படிலாம் நீங்க பரப்புறீங்க, கரண்ட் பில்லு கட்டுற எலக்ட்ரிசிட்டி போர்டு அது எப்படா கரெக்டா மசூதிக்கு கம்மியாகவும் கோவிலுக்கு அதிகமாகவும் வைக்கும், எவ்வளவு வன்மத்தை விதைக்கிறாங்க பாருங்க. இதே வட இந்தியாவா இருந்தா பற்றி எரியுங்க, இதை கேட்டு போய் 4 பள்ளிவாசலை உடைச்சிருவாங்க அவன். ஒரு எலக்ட்ரிசிட்டி கவர்மெண்ட் எலக்ட்ரிசிட்டி போர்டு அது எப்படிங்க பள்ளிவாசலுக்கு கம்மி, சர்ச்சுக்கு கம்மி, கோவிலுக்கு நல்லா ஏற்றி வை அப்படிலாம் கிடையாது. அப்போ எவ்வளவு வாட்ஸ்அப் போயிட்டு இது வந்து suki sivam சொல்லியிருக்காரு, எனக்கு இதுக்கு முன்னாடி இந்த தகவல் தெரியல, இதுவரை யாருமே சொன்னதில்லை. அப்போ இப்படி ஒரு பொய்ய முஸ்லீம் பள்ளிவாசல் கட்டினா கவர்மெண்ட்டே சலுகை கொடுக்குதான், நீங்க அல்லா வழிபடுங்க, துவா கேளுங்க, கிறிஸ்டின்ஸா நீங்க மதம் மாறுங்க. ஒரு கவர்மெண்ட்டுக்கு தான் வேலையா? கிறிஸ்துவா மதம் மாத்துறதும் முஸ்லீமா மதம் மாத்துறது தான் வேலையா? முஸ்லீமா மாறினா சலுகை தர்றதுக்கு.
யாரா இருந்தாலும் அவங்கள படிக்க வைக்க முன்னேற்றுவதற்கு தான் ஸ்காலர்ஷிப் தருமே ஒழிய மதம் மாறுவதற்கு ஒரு கவர்மெண்ட் தராது, தரவும் கூடாது, அப்படி தரவும் இல்லை. ஆனா இந்த RSS Sangh Parivar எப்படி சொல்றாங்கன்னா, ஏதோ இஸ்லாமியரா இருப்பதற்கு நிறைய சலுகை அந்த கவர்மெண்ட் தர மாதிரியும், கிறிஸ்தவரா இருந்து சர்ச்சு கட்டினா அதுக்கு நிறைய சலுகை இவங்களே தர மாதிரியும், கரண்ட்ல இருந்து எல்லாத்தையும் மிச்சம் பண்ணி வைக்கிற மாதிரியும் ஒரு பொய் தகவலை பரப்புறாங்க. இதை suki sivam சொல்வதுதான் முக்கியம். எனக்கு தெரிஞ்சு இதை இந்த பெரியாரிஸ்டும் இதுவரையும் இப்படி சொன்னதே கிடையாது. இப்ப இவர் சொன்னது மூலமா தான் இப்படி ஒரு வன்ம செய்தி பரவிட்டு இருக்குன்னு எனக்கு இப்பதான் தெரியும். நல்ல வேளை ஒரு பேச்சை நான் முழுசா கேட்டேன். அப்போ மதுரமாதீனம் போன்றவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? உண்மையான ஆன்மீகத்தை படித்த அது பாண்டித்யம் பெற்ற பேச்சாளர் ஐயா suki sivam போன்றவர்கள் எப்படி இருக்கிறாங்க? இதைத்தான் நம்ம பார்க்கணும். நீங்க மற்றவங்களும் விடுங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் விமர்சிக்கிறார்கள், அப்படி பாஜக விமர்சிக்கிறார்கள், அப்படி இப்படின்னு பரப்புரை செய்யறாங்கல்ல. உண்மையில் ஆன்மீக நம்பிக்கை கொண்ட suki sivam போன்றவர்கள் விமர்சனம் பண்றாங்களா, அதை எடுத்துக்கோங்கிறேன் நான். ஆமா, இப்ப பெரியாரிஸ்ட் கம்யூனிஸ்டுகளுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, விடுங்க. இவர் கடவுள் நம்பிக்கை உள்ளவர், எங்க ஆன்மீக நம்பிக்கையை காப்பாற்றுவதற்கு திராவிட மாடல் கரெக்டா இருக்கு, எங்க ஆன்மீக நம்பிக்கைக்கு எதிராக இவங்க இருக்கிறாங்கன்னு சொல்றாரு. இதை நீங்க கவனிக்கணும். இவருடைய பேச்சு தான் நீங்க கவனிக்க வேண்டிய பேச்சு. அப்ப இப்ப நீங்க எவ்வளவு மோசமான அரசியல் இங்க கட்டமைக்கப்படுது பாருங்க. எதற்கெடுத்தாலும் மதம் மதம்னு. ஒரு கார் விபத்து கூட இப்ப இவர் சொல்றதை பார்த்தா நமக்கு சதியா இருக்குமோன்னு டவுட்டா இருக்கு. இந்த விபத்து இது என்ன பிளான் பண்ணி இப்படிலாம் அவங்க கேஸ் போடுறாங்க, இல்லை எதேச்சையா நடந்ததா, இதெல்லாம் ஒண்ணுமே நமக்கு புரியல. கொஞ்சம் சிந்திப்பவர்கள் இந்த தமிழ்நாட்டில் இல்லை என்றால் இவர்கள் ஒரு நொடியில் கலவரத்துக்கு ரெடி பண்ணிடுவாங்க. வட இந்தியாவில் இப்படி ஒரு சம்பவம், ஒரு இந்து சாமியார் என்னை முஸ்லீம் கொல்ல பார்த்தான்னு சொன்னா குறைந்தபட்சம் ஒரு வாரமாவது பதட்டமாயிரும் அந்த பகுதி. இது தமிழ்நாடு என்பதால் எல்லா இந்துக்களும் சேர்ந்து மதுரை ஆணையத்தை போட்டு காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சுறாங்க. யோ ஏயா இந்த இவ்வளோ போய் பேசுற, ஒரு உனக்கு வந்து பாகிஸ்தான் தீவிரவாதி வந்து கொல்ல வரானா அப்படின்னு கேட்குறவங்க எல்லாம் முஸ்லீம்ஸ் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இஸ்லாமியர்கள் இதுல கருத்து ரொம்ப பெருசா பதிவு செய்யறது இல்லை. இந்துக்கள் தான் கேட்கறான், யோ ஏயா காமெடி பண்ற, உன்னை முஸ்லீம் கொல்ல வந்தானா அப்படின்னு இந்துக்கள் கேட்கறான். ஏன்னா இதுதான் தமிழ்நாடு. அவன் madurai adheeenam இந்து முஸ்லீம் வேறன்னு ரெண்டு பேரையும் தமிழனா பார்க்கக்கூடிய அந்த பார்வை, மொழி உணர்வு, ஒரு சமூக நீதி தன்மையுடன் தமிழ்நாடு அமைக்கப்பட்டிருக்கிறது, தகவமைக்கப்பட்டிருக்கிறது. அதனாலதான் மதுரை ஆதீனங்கள் வெற்றி பெறுவதில்லை, suki sivam வெற்றி பெறுகிறார்கள். தமிழ்நாட்டில் suki sivam வெற்றி பெறுவார்கள். கடவுள் நம்பிக்கை உடையவர் தான், ஆனா அவர் இங்க வெற்றி பெறுவார். அவருக்கு தெரியும் ராம். இன்னைக்கு ராமர் அரசியல் பேசுற பிஜேபி காரங்களை விட அதிகமா ராமரை படித்தவர் அவர். முருகன் வேல் அப்படி இப்படின்னு பேசுறவங்களை விட முருகன் அரசியல் என்ன, முருகனுடைய ஆன்மீகம் என்ன, முருகன் யாரு, குமரன் யாரு, அது என்ன பிள்ளையார் கதையிலிருந்து எல்லாவற்றையும் தெல்ல தெளிவாக விளக்கக்கூடியவர் suki sivam. நீங்க சக்தி வழிபாடு குறித்து விரிவாக அவரால் பேச முடியும். அம்மன் வழிபாடு ஏன் அம்பாலா மாறுச்சுன்னு முதற்கொண்டு அவரால் பேச முடியும். அந்த அரசியலும் பேசுவார். சித்தர் வழிபாடுலேருந்து எல்லாவற்றையும் பேசக்கூடியவர். எங்க யாரா ஒருத்தர் இந்த இந்து பாதுகாவலர்னு சொல்லக்கூடிய யாரா ஒருத்தர் சுகி சிவத்தோட உட்காந்து கருத்தியல் ரீதியா பகவத்கீதையிலிருந்து எல்லா ஆன்மீக இந்து மத புத்தகங்களுடையும் ஒரு உரையாடல் நிகழ்த்துங்களே பார்ப்போம். சுகி சிவத்துல சங் பரிவார நண்பர்களுக்கு சுகி சிவத்தோட பேசி பாருங்க பார்ப்போம். ஏன்னா இந்து மதம் பத்தி அவங்களுக்கு தெரியாது. ராமாயணம் பகவத்கீதை எதையும் அவங்க படிச்சிருக்க மாட்டாங்க. பெரிய புராணம் எதுவும் தெரியாது. ஆழ்வார் யார், நாயன்மார் யாருன்னு தெரியாது.
ஆழ்வார்கள் நாயன்மார்கள் எந்தெந்த பகுதியிலிருந்து வந்தாங்க, என்ன அவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கதை எதுக்கு வருது, மதுரைக்கும் ஆழ்வார் நாயன்மார்களுக்குள்ள தொடர்பு என்ன, இப்படி ஒவ்வொன்றையும் ஒரு நுட்பமாக தொடர்புபடுத்தி கேளுங்க, ஓடிடுவாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் தெரியும். அவங்களுக்கு தெரிஞ்சது பள்ளிவாசல் அடிக்கணும், இது இந்துக்கள், இதை மட்டும் தான் சொல்லி தந்திருப்பாங்களே ஒழிய எந்த வரலாறும் எந்த புத்தகமும் படித்திருக்க மாட்டார்கள். ஆனால் suki sivam அப்படி அல்ல. அவர் சொல்கிறார், இந்துக்களே இந்த வலதுசாரிகளிடமிருந்து விலகியிருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள், madurai adheeenam போன்றவர்களின் நாடகத்தை நம்பாதீர்கள். சொல்றது யாரு? suki sivam. இதையெல்லாம் விட எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அவர் பேசுனதுல நான் கவனிச்சது, இந்தியா மாதிரியான ஒரு நாட்டிற்கு கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் நம்ம நாடு இயங்குகிறது என்றால் எதற்கு பார்லிமெண்ட் எம்பி எலெக்ஷன் கேட்டாருங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன் வேணாம், நாடாளுமன்ற தேர்தலே வேணாம், அந்தந்த மாநிலத்துக்கு மணிப்பூர், மிசோரம், குஜராத், மேற்கு வங்கம், தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஒரிசா, அஸ்ஸாம், காஷ்மீர்னு அந்தந்த மாநிலத்துக்கு தேர்தல் நடத்துறீங்களே, அந்தந்த மாநில மக்கள் ஓட்டு போடுறாங்கல்ல. எம்பி எலெக்ஷனுக்கும் அந்த மாநில மக்கள் தான் ஓட்டு போடுறான், எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு அந்த மாநில மக்கள் ஓட்டு போடுறான்ல, அது போதுங்கிறார். அந்தந்த மாநில மக்கள் சட்டமன்ற தேர்தல் தேர்ந்தெடுக்கிறாங்க, அது போதும், எம்பி எலெக்ஷன் ஒன்றும் தேவையில்லை. எதுக்கு? அந்தந்த மாநில மக்கள் ஓட்டு போட்டுறான், அந்தந்த மாநில மக்கள் ஓட்டு போட்ட எம்எல்ஏ வந்து ராஜ்யசபாவை தேர்ந்தெடுப்பான், பார்லிமெண்ட் ராஜ்யசபாவை, அது போதுங்கிறார். அந்த ராஜ்யசபாவை எல்லா மாநிலத்துக்கும் சமமா வச்சுக்கோ, மக்கள் தொகை அடிப்படையில் வைக்காத. அப்பதான் எல்லா மாநிலத்துக்கும் சமமான கோரிக்கை கிடைக்கும். இந்தி பேசுறவனுக்கு ஒண்ணு, இந்தி பேசாதவனுக்கு குறைவா இருக்கும், இந்தி பேசுறவன் வச்சதுதான் சட்டம், இதெல்லாம் போயிடும். உத்தரப்பிரதேசத்துக்கு மாநிலத்துக்கு எதுவும் பிரச்சனையா சட்டமன்றம் பார்த்துக்கும், குஜராத் மாநிலத்துக்கு பிரச்சனையா எம்பி தேவையில்லை, அந்த சட்டமன்றமே பார்த்துக்கும். தமிழ்நாட்டுக்கு அப்படிதான். அது போக உங்களுக்கு ஒன்றியம்னு ஒரு அமைப்பு வேணும், அதானே? அந்த ஒன்றியம்ங்கிற அமைப்புக்கு எங்க எம்எல்ஏக்கள் தேர்ந்தெடுத்து அங்க ஒரு எம்பிக்களை தேர்ந்த நியமன எம்பிக்கள் ராஜ்யசபா எம்பிக்கள் தேர்ந்தெடுத்துக்கோ. எதுக்கு இத்தனை எலெக்ஷன்? கரெக்டு தான். ஏன்னா எலெக்ஷன் நடக்க வேணாம் நடக்க வேணாம்னு தானே பாஜக சொல்றீங்க. suki sivam சொல்றது அறிஞர் அண்ணாவுடைய பார்வை தான். அவர் தான் கேட்டாரு, மக்களவையில் நீ மக்களவை எம்பி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுது, மாநிலங்களவை தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்படுது. அப்படி இருக்கிறப்ப அது எல்லா மாநிலத்துக்கும் சமமாக கொடுக்கணும், எல்லா தேசிய இனத்துக்கும் சமமா இருக்கணும். மக்கள் தொகை அடிப்படையில் கொடுத்தேன்னா இந்தி பேசுறவனுக்கு தான் நிறைய ராஜ்யசபா எம்பி கிடைக்கும், தமிழனுக்கு, கேரளாக்காரனுக்கு, கோவாக்காரனுக்கு இவனுக்கெல்லாம் ரொம்ப கீழே கிடைக்கும். அப்ப அவனுக்கான உரிமைகளை அவன் எப்படி பெற முடியும்? அவன் சபையில சின்னவனாயிருவானே. இங்க பெரும்பான்மை அரசியல்ல அவன் தானே ஜெயிப்பான், இந்தி பேசுறவனுக்கு தான் நல்லா கிடைக்கும். ஏற்கனவே தென்னிந்திய எம்பிகளால ஒன்றும் பண்ண முடியல, வட இந்தியாக்காரன் தான் எல்லாத்துலயும் அதிகமா இருக்க போறான். இந்த நுட்பமான அரசியலை பேச அவர் என்ன ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனே வேணாங்கிறாரு. திருச்சி சிவாலாம் கூட உட்காந்துருக்காரு எம்பி, அவர் அழகா பேசுறாரு. இது அறிஞர் அண்ணா பேசிய அரசியல், இது ஒரு அற்புதமான திராவிட அரசியல், அழகா பேசுறாரு. அவர் தமிழ்நாட்டுக்காக மட்டும் பேசல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்காகவும் பேசியிருக்காரு suki sivam. இப்ப அவர் சொன்ன அரசியல் மிக இவ்வளவு அற்புதமான அரசியல். இந்துத்துவத்தை வேறறுக்க துணிந்து மாநில சுயாட்சியை துணிச்சலாக கையில் பிடித்து ஒரு அற்புதமான சமத்துவ இன்க்ளூசிவ் குரோத்தான ஒரு சமூக நீதி அரசியலை ஆன்மீக அறிஞர் ஐயா, நான் ஆன்மீக பெரியவர்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறேன், அறிஞர் மட்டும் இல்ல ஆன்மீக பெரியவர், இவர்தான் உண்மையான ஆன்மீகவாதி. நமக்கு ஆன்மீக நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, ஆனா ஆன்மீகம் என்று அவர்கள் வரையறைக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. என்ன? எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன், இன்னொருத்தன் பசித்திருக்கும் போது நான் புசித்திருக்க மாட்டேன். இந்த உலகமே இன்புற்றிருக்கணும். இதுதானே ஆன்மீகம்னு எல்லா சமய மார்க்க வேறு வேறு கோணங்கள்ல பேசுறாங்க. அப்ப suki sivam அதைத்தானே யோசிக்கிறாரு. எல்லா மொழி பேசுறவனும் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், அதிகாரம் ஓரிடத்துல இருக்கக்கூடாது, எல்லோருக்கும் அதிகாரம் பகிர்ந்தளிக்கப்படணும். எல்லார்ட்டிருந்து அதிகாரத்தை பிச்சு எடுத்து ஒருத்தை மட்டும் வச்சுக்க கூடாது. அம் இந்தி வாலா டெல்லி வாலான்னு அது வேணாங்கிறார். ஆகவே அற்புதமான ஒரு திராவிட இயக்க சமூக நீதி அறிஞர் அண்ணா காட்டிய மாநில சுயாட்சி அரசியலை பேசுகிறார். மாநில சுயாட்சி அரசியலும் இந்துத்துவ எதிர்ப்பு அரசியலும் ஒரே பாதையில் பயணித்து சமத்துவம் என்ற பகுதியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கான பயணத்தில் ஒரு வேகமாக ஓடுகின்ற முதல் நபராக ஐயா திராவிட இயக்க கருத்தியலை உள்வாங்கிய ஆன்மீக பெரியவர் ஐயா suki sivam இருக்கிறார் என்பதற்கு நன்றியை சொல்கிறேன். இது போன்ற ஆன்மீகம் மதம்ங்கிற பேரில் பித்தலாட்டம் செய்பவர்களை தோலுரிக்கின்ற உங்களை போன்ற உண்மையான ஆன்மீக அறிஞர்கள் தான் இன்று தமிழ்நாட்டிற்கு தேவை, இந்திய துணைக்கண்டத்திற்கே தேவை அப்படிங்கிற அந்த விஷயத்தை பதிவு செய்யறேன். ஆளுநர் வெட்டியா உட்கார்ந்துருக்காரு, அந்த கிண்டி ராஜ்பவன் இல்லத்தை ஸ்டாலின் இல்லமா மாத்துங்க அப்படிங்கிற கோரிக்கையும் அவர் வச்சிருக்கிறாருன்னா ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கோரிக்கை. suki sivam போன்றவர்கள் தொடர்ச்சியாக ஆன்மீகம் பேசணும், ஆன்மீகத்துக்குள் பகுத்தறிவு பேசணும், பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய, தமிழ் தேசிய சிந்தனைகளை பேசுங்க. இன்னைக்கு நீங்க பேசியிருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் பெரியாரிய அரசியல், அறிஞர் அண்ணாவின் அரசியல். அந்த அரசியலை அவங்க மேடையில பேசினாங்க. கலைஞர் இதை பேசினா பிரிவினைவாதின்னு நேரம் கல்லை விட்டு எரிஞ்சிருப்பாங்க டெல்லியில இருந்து. பல கல்லறிகளை கலைஞரும் திராவிட இயக்கமும் அண்ணாவும் பெரியாரும் தாங்கினாங்க. இது அவங்க பேசும்போது பிரிவினைவாதி ஐயோ ஐயோன்னு கல்லை விட்டு எரிஞ்சாங்க. ஆனா நீங்க பேசியிருக்கீங்க, அமைதியாக கேட்பார்கள், இந்து மத கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களும் கேட்பார்கள் அப்படிங்கிற அந்த அரசியல், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களை அனைவரையும் இந்த மாநில சுயாட்சிங்கிற சமத்துவ அரசியலை நோக்கி நீங்கள் நகர்த்தணுங்கிற அந்த கோரிக்கையும் இந்த ஜீவா டுடே முன்வைக்கிறது. உங்களுடைய பேச்சுக்கள் தொடரணும் நான் அந்த நாட்டு மக்களுக்காக கேட்டுக்கொள்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சட்டம், கல்வி போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.